எல்லா இடத்துலையும் உங்கள் பேனர் பெரிய அளவுக்கு நடிகிற அளவுக்கு இருந்தது ஆனால் கமலா தேட்டரில் ஒரு இடத்துல கூட வாலியுடைய பேனர் இல்லை நீங்கள் எதாவது லோட் பண்ணிங்களா பரியன் பூமால் ரிலீஸ் ஆன அப்போ டென் டேஸ் கழிச்சு எனக்கு ஒரு பாலாசி கால் பண்ணார் ஆஃபீஸ் பார்க்க முடியுமா கேட்டார் நான் இதுக்கு எங்கேயும் சொன்னது இல்லை பதிவு பண்ணது இல்லை அப்போ நான் அவர் பார்க்க போயிருந்தேன் பார்க்க போயிருந்தேன் சும்மா பேசிகிட்டு இருந்தார் திடீர்னு ட்ரையர் ஓப்பன் பண்ணி ஒரு செயின் போட்டேன் நான் போய் இப்போது நடக்கலாம் ஏன்னா அவருக்கு தெரியும் அந்த முக்கத்துக்கும் அந்த மௌத்துக்கும் இடையில் நிறைய வார்த்தைகள் இருக்கும் ஏன்னா நான் வெளியே இருந்தமாலே அப்போவே என்னை நிறைய விஷயம் பேசிட்டு வனால உண்மையான கதையை வந்து தேட்டரில் பார்க்கும்போது மக்கள் எவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறாங்க அதை எவ்வளோ அதுக்கு ஓன் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற புரிஞ்சு நிச்சயமாக மக்களுக்கு நம்பி சொல்லணும் ஏன்னா அது சின்ன கதை பெரிய கதை பிளேகோ யாரெல்லாம் பார்க்காம அது கதையை ரொம்ப உண்மையாகவும் ரொம்ப நேர்மையாகவும் இருந்துச்சுன்னா அதை மக்கள் பண்ணால் தயாராக அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக வாழை அமைஞ்சிருக்கு வாழையை சப்போர்ட் பண்ண வாழையை தனது ஒரு சொந்த கதையாக மாற்றிக்கிட்ட ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே மி டியம் சார்பாக

கான் இப்ப நடக்கல என்ன அப்படின்னா ரொம்ப நானே எதிர்பார்க்கலை எனக்கு சொல்லியா எனக்கு பதிவேன்போ நாள் ரிலீஸ் ஆன அப்போ ஒரு டென் டேஸ் கழிச்சு என்று வாரசன் கால் பண்ணாரு ஆஃபிஸ் ஒர்க் பண்ணி மனு கூப்பிட்டாரு நான் எதுக்கும் எங்கேயும் சொன்னதில்லை பதிவு பண்ணதில்லை நான் அவள் பார்க்க போயிருந்தேன் பார்க்க போயிருந்து சும்மா பேசிட்டு இருந்தாரு த்ரீனு ட்ரயர் ஆப்பன் பண்ணி ஒரு அஞ்சு குழந்தை ஒரு செயின் போட்டார் ஏன் அந்த ரூம்ல யாருமே இல்லை நானும் அவர் மட்டும் தான் இருந்தோம் அப்போ நான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு இல்லை இது ஆனால் ஆட்டி சொல்லணும்னு அவசியம் எனக்கு தோணுச்சு நான் அப்படிட்டு அப்படி போயிட்டாரு அதுக்கப்புறம் நான் எங்கேயாவது பார்த்தா பேசிக்குவார் அதே வா வாழை பார்க்கணும் அப்படின்னு அவர் நான் மேலே கேட்டுட்டு இருந்தேன் சார் வாழை பார்க்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவரே வந்து ஒரு டேட் கொடுத்து பார்த்தாரு அதான் அது இயல்பு நடந்ததுதான் என எதிர்பார்க்கவே இல்லை அந்த முத்தம் அந்த மௌனத்துக்கு அப்புறம் நான் எட்டு பேருமே நான் பேசிக்கல நினைச்சியான்னா அவனுக்கு தெரியும் எனக்கும் தெரியும் அந்த முத்தத்துக்கும் அந்த மௌனத்துக்கும் இடையில நிறைய வார்த்தைகள் இருக்குது ஏன்னா வெளியேருமாள் அப்பவே என்னை நிறைய விஷயம் பேசியிருக்கிறதுனால அது எல்லாத்தையும் கூட சேர்த்து வச்சு நான் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன் அவ்வளோ வார்த்தைகள் இருக்க முடிஞ்சுச்சிங்க மனிதனே வந்து அவ்வளோ அதர் இயக்குனருடைய பணத்தை வந்து பேசுவதே பணத்தை பற்றி ரொம்ப நிறைய எனக்கு தெரியாதுங்க நான் எனக்கு எப்போவுமே பேசுவேன் எல்லா படத்தையும் பேசியிருக்கேன் வெளியேமால் பேசியிருக்காரு கண்ணன் பேசியிருக்காரு எப்பெல்லாம் சந்திக்கிறோமோ அப்போ பேசிடுவோம் எங்கேயாவது எதேச்சியாக சந்திச்சோம்னா அப்ப பேசிடுவோம் சார் இப்போ வரக்கூடிய படங்களில் வந்து பழைய படங்கள் யூஸ் பண்ணுறது ரெண்டாயிட்டு வருது அதே மாதிரி வாழைப்படத்துலையும் தேவோட மியூசிக் பயன்படுத்திருக்கு சமீப அந்த காப்பிரைட் இஷ்யூலாம் வந்துருக்கு அது எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க இல்லை அவங்களுக்கான ரைட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம்னா அந்த ரைட்ஸை கொடுத்து அது யாருக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு பக்கம் காரணம் வந்த இப்போ பாட்டு சும்மா யூஸ் பண்ணல அந்த பாட்டு அந்த பாட்டு தான் நான் டான்ஸ் ஆடுவேன் அந்த பாட்டு என் லைஃப் கனெக்ட் ஆயிருக்கு நமக்கு சாங்கா தெரியுது ஆனா பழைய சாங்ஸ்களை நம்மளோட வாழ்க்கை நம்ம ஒரு நாள மாற்றின பாடல்கள் நிறைய நிறைய இருக்கு அப்ப பழைய உண்மையான கதைகள் எடுக்கும்போது அந்த பாடல்களுக்கு முக்கியமான வேல்யூ கிடச்சிருக்கு பச்சி முட்டை சேலங்கடி பாட்டு வந்து என் லைஃப்ல ஒரு முக்கியமான பாடம் அது எப்படி பார்க்கப்படுதுன்னு எனக்கு தெரியல ஆனா எனக்கு எப்பவுமே பெயினான பாடல் அந்த பாடல் அந்த நிமிஷம் அந்த அந்த நாள்ல அப்படிதான் நடந்துச்சு அதனால அந்த பாட்டை யூஸ் பண்ணும் அது பக்காவா யார்கிட்ட ரைட்ஸ் கேட்டு தெரிஞ்சு வாங்கி அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணி நீங்க எதிர்பார்த்து வெட்டி கிடைச்சிருச்சா ஆஃப்டர் ரிலீஸ் வந்து பப்ளிக் இருந்து உங்களால கிடைச்ச பெஸ்ட் கமெண்ட் முத்தங்கள் தான் அதிகமாக கிடைச்சது நிறைய பேர் பேசல கமெண்ட் பண்ற மாதிரி நிறைய பேர் வந்து பேசல எல்லாமே போன்லையும் சரி நேர்லையும் சரி எல்லாமே அமைதியும் ரொம்ப நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கைக்குழுக்கல் முத்தம் இவ்வளோதான் பெருசாக சட்டம் மூணு படத்துக்கு நடந்த மாதிரியான ஒரு உரையாடல் பெருசாக அந்த படத்துக்கு யார் பெருசாக இது அப்படி இது இப்படி இந்த ஷாட் அப்படியே அந்த ஷார்ட்டுக்கு முன்னாடி யாரும் பேசணும்னு சொல்லுங்க அப்படி யாருமே இந்த ஷாட்டை அப்படி இருந்துச்சு அந்த ஷாட்டுக்கு பிடிச்சாலும் பேசவே இல்லை எல்லாருமே லவ் மாறின்னு சொன்னாங்க முத்தம் கொடுத்தாங்க கட்டி பிடிச்சாங்க அவ்வளோதான் இது ஒரு டென் டேஸ் கழிச்சு கூட பேசலாம்

பிளான் பண்ணலாம் பண்றது இல்ல ஒரு கதை கர்ணன் வந்து ஒரு அது ஒரு இஷ்யூ நடந்த இஷ்யூ அந்த கதைக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணாங்க இல்ல வாழை இது ஒரு ஓகேங்களா அந்த சின்ன பையன் நடந்த கதை ஒரு கதை அப்படி அவனுக்கு என்ன நடக்கும் அதான் ரொம்ப கதைக்குள்ளே நம்ம திட்டமிட்டு பிளான் பண்ணலாம் பண்ணுறது இல்லை அந்த கதையோட நீடு அந்த கதையோட தேவைக்கு வந்து அதுதான் டிசைட் பண்ணணும் கரையா அப்படி அப்படி இல்ல கர்ணன் வந்து ஊவோட யுத்தம் ஊரோட சண்டை அதோட ஓலம் ஓகேங்களா அப்படி இருந்துச்சு மாமன் அந்த மாதிரி ஒரு கதை அது எந்தெந்த கதைக்கு தேவைப்படுதோ எந்தெந்த ஒரு எமோஸ்ட் இருக்குது எந்தெந்த காம் எந்தெந்த கான்ஃப்ளிக்ட்டுக்கு ஒரு பயங்கரமான எதிர்குமே தேவைப்படுதோ அது செஞ்சு தான் கதை அது நானே நான் எடுத்தாலும் நடக்க நடக்காது ஒரு நானே தடுத்தா கூட ஆடின்ஸ் ஒத்துக்க மாட்டேன்றான் ஒத்துக்க மாட்டாங்க இதுல இந்த இதில் நடந்திருக்கணுல்ல இது ஏன் நடக்கணும்னு கேட்பாங்க ஆடின்ஸ் சரிங்களா யாரும் அது பண்ணாமலும் இருக்க முடியாது பண்ணிட்டே இருக்க முடியாது தேவையில்லாமல் ஒருத்தர் பண்ணாலும் தெரிஞ்சு போயிடும் தேவையான இடத்துல பண்ணாம விட்டாலும் தெரிஞ்சு போய்டும் அதனால வந்து கதை தான் நம்ம எடுக்கிற நம்ம நம்மளோட திரைக்கதை தான் இங்கே தீர்மானிக்கிறது மாமன்னன் மாமன்னனுடைய நாயகன் வருங்கால துணை முதல்வர் இளைஞர் அமைச்சர் இந்த படத்தை பாக்குறதுக்காக ஏதாவது சொன்னாரா பாத்துக்கூட்டம் பாக்காரு அவரை பத்தி எதுவுமே வரல மற்ற டேரக்டர்ஸ் எல்லாம் வந்து போட்டோஸ் எல்லாம் வருது அவர் என்ன பேசினாரு அதான் அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதான் யாரு கவனிக்கல மீடியா மாமன்னன் ரிலீஸ் ஆன அப்பவே மாமன்னன் ரிலீஸ் ஆகும் முன்னாடியே உதய சார் வந்து ட்வீட் போட்டிருப்பாங்க உங்களோட உங்களோட வாழ்க்கையில சிறந்த படம் வாரியம் போட்டிருப்பாங்க அது நீங்க அன்னைக்கு பார்க்கலாம்ல புதிய முதல்ல வாழையை பற்றி ட்விட் போட்டது உதவிநிதி சார் ஓகேங்களா இந்த படத்தை ஃபர்ஸ்ட் எடிட் பார்த்தாரு அதுக்கப்புறம் மியூசிக்கெல்லாம் மண்டபம் ஒன் டைம் பார்த்தாரு இப்போ சமீபத்தில் ஒரு டைம் பார்த்தாரு ஓகேங்களா அவருக்கு என்ன சொல்லுது வாழை மாமன் நான் போய் வாழை ஷூட்டிங்கே வந்திருக்காரு ஓகேங்களா அவர் தான் கிளாப் பண்ணி தொடங்கி வைச்சாரு அவரு என்கிட்ட பேசிட்டு தான் அந்த ட்விட் கே பாருங்க ட்விட் போட்டுருப்பாரு மாமன் இல்லை படம் பார்த்தா கூப்பிடுவாரு

ஓகேங்களா பட் நான் கலகலப்பாக இருந்தாலும் கலகலப்புலேயும் ஏதோ ஒன்று நடந்தது ஒரு ஜாலியாக இப்போ வாழை வந்து ஒரு ஜாலியான கதை தான் ஓகேங்களா பட் அதோட ஃபைன் முடிவுன்னு ஒன்று இருக்குல்ல அதுதான் உங்களை மாற்றுது அதனால வந்து தெரில எனக்கு ஆசை இருக்குது அதுக்கு முதல் நான் ஆசுவாசப்படணும் அதுக்கப்புறம் நடக்கணும் என்ன ஜேனரில் படம் பண்ணாலும் அதுக்குள்ளே ஒரு பண்ண ஆசைப்படணும்

அவனை போட்டு கசக்கிக்கிட்டு இருக்கோ அந்த கையில் சொல்லுவான் அவன் ரிலாக்ஸ்ட் ஆனதுக்கப்புறம் நீங்க சொல்லக்கூடிய ஜெர்னுக்கும் ஆயோசிப்போம்